ஒக்கூர் அகதிகள் முகாமில் சிவகங்கை லயன்ஸ் சங்கம் மற்றும் காரைக்குடி குளோபல் மிஷன் மருத்துவமனை, karaikudi news channel இணைந்து நடத்திய இலவச பொது மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை அருகே உள்ள ஒக்கூர் அகதிகள் முகாமில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக Singapore master mariner captain Saravanan மற்றும் கௌரவ விருந்தினர்களாக காரைக்குடி குளோபல் மிஷன் மருத்துவமனை சேர்மேன் டாக்டர் குமரேசன், பிரவலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் we travels Murugan, Sivaganga மாவட்ட காவல் அறுவை சிகிச்சை நிபுணர் செந்தில்குமார், karaikudi news நிறுவனர் அன்புமதி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் சிறுநீரக செயல்பாடு, சர்க்கரை நோய், இருதய செயல்பாடு, நுரையீரல் ஆஸ்துமா, நரம்பு தளர்ச்சி, கல்லீரல், கணையம் சிகிச்சை, குடல் இறக்கம், கர்ப்பப்பை சிகிச்சை மற்றும் பெண்கள் சம்பந்தப்பட்ட சிகிச்சைகள் இம்முகாமில் நடைபெற்றது. மேலும் சிவகங்கை லயன்ஸ் கிளப் தலைவர் லயன் விஸ்வநாதன், செயலாளர் லயன் தனபாலன் மற்றும் பொருளாளர் லயன் சந்திரசேகரன் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். லயன்ஸ் கிளப் சிவகங்கை திட்டத் தலைவர் லயன் செந்தில்குமரன், திட்ட ஆலோசகர்கள் லயன் ராம் பிரபாகர், லயன் முத்துக்குமரன் மற்றும் திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் lion Ramesh Kannan, lion Pandi, lion Gajendran, lion Karthi ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ ஆலோசனைகளை பெற்று சென்றனர்.